மற்ற எல்லா கலாச்சாரங்கள்லையும் ஆண் பத்தி நிறைய பேசுவாங்க. நம்மளோட கலாச்சாரத்துல பார்த்தீங்கன்னா பெண்மைக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. பெண் தெய்வங்கள் வழிபாடை வச்சு நீங்க கண்டுபிடிச்சலாம் நம்மளுடைய ஊர்ல எந்த அளவுக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பெண்மைக்கு ஏன் இங்க அதிக முக்கியத்துவம்னா, because சக்தி இல்லையே சிவம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்க திருவிளையாடல கூட கேட்டிருப்பீங்க. Because women are the source of energy, they inspire men. அப்போ மென்னுக்கு தெரியாது. We are very very strong people physically, மாற்று கருத்து கிடையாது. That's why we are protectors. We protect the family, we protect our women, we protect our children. நம்மளோட கூட்டம், நம்மளோட ட்ரைபு அப்படின்னு அந்த ஒரு பொறுப்பு, பாதுகாப்பு அப்படின்ற விஷயங்கள் தான் நம்மளுக்கு. விமன் அப்படி கிடையாது. Women are different league. They're very strong in emotional. They know how to make us or break us. ஒரு ஆணை, தனக்கு பிடிச்ச ஆணை கொண்டு போய் மேல உச்சாணியில வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா வச்சிருவாங்க. தனக்கு பிடிக்காத ஒருத்தனை கொண்டு வந்து ரோட்ல விடணும்னு நினைச்சாலும் முடிச்சிருவாங்க. உண்மைங்க அது. சைக்கலாஜிக்கலாவும் சொல்றேன். They have that extraordinary power.